இங்கு சிறிது நேரம் உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றேன். அத்தோடு அவர் அவசரமாக போக வேண்டிய ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை இருப்பதால் அவருக்குரிய நினைவு சின்னமும் இப்பொழுது வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கின்றது. எமது இந்த அல் மதரசத்துல் ஆயிஷா அல் குர்ஆன் கலாசாலையின் கண்ணியத்துக்குரிய அதிபர் எம் என் முகமது சனா ஷர்கி அவர்களினால் இப்பொழுது அவருக்கான நினைவு சின்னம் வழங்கி கௌரவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
அலா ரசூலில் கரீம் அம்மா பாத். நேரத்தின் தேவை கருதி வந்திருக்கக்கூடிய அனைத்து அதிதிகளையும் விழித்துக் கொள்கின்றேன். அதிதிகள் நிகழ்வுக்கு வருகை தருவதுதான் நிகழ்வுகளை சிறப்பாக்குவதற்கு முக்கிய காரணமாகவும் இருக்கும். அந்த அடிப்படையிலே இங்கு வருகை தந்திருக்கின்ற பிரதேச செயலகத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற நிர்வாக உத்தியோகத்தர் ரசாக் சார் உட்பட அனைத்து அதிதிகளையும் வரவேற்றவனாக எனது அதே போன்று இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து பெற்றோர்களையும் இந்த நிகழ்வினை தலைமையேற்று நடத்துகின்ற மிகச் சிறப்பான முறையிலே கச்சிதமாக திட்டமிட்டு பல நூற்றுக்கணக்கான பெற்றோர்களையும் வரவழைத்து மாணவர்களையும் குதூகலிக்கும் விதமாக நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த கலாசாலையின் அதிபர் சனா மௌலவி அவர்களையும் விழித்து இந்த உரையினை உங்கள் முன் ஆற்றலாம் என்று நினைக்கின்றேன். அன்பார்ந்த பெற்றோர்களே, அல்லாஹ் அல் குர்ஆனிலே வெற்றி பற்றி சொல்லும் போதெல்லாம் மார்க்கத்தோடும் மறுமையோடும் தொடர்புபடுத்தித்தான் சொல்லி இருப்பதை நாம் பார்க்கலாம். உலகத்திலே அடையப்படக்கூடிய வெற்றிகள் இருக்கின்றன. அந்த வெற்றிகள் எல்லாம் எமது வாழ்வோடு முற்று பெற்றுவிடும். ஆனால் அதன் பின் தோல்விகள் வரலாம். ஆனால் அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான், யார் தனது நப்சை ஆன்மாவை தூய்மைப்படுத்திக் கொண்டாரோ அவர் வெற்றி அடைந்து விட்டார் என்பதாக சொல்லுகின்றான். இன்னொரு இடத்திலே சொல்லுகின்றான், யார் சுவர் நரகத்திலே இருந்து தூரமாக்கப்பட்டு சுவர்க்கத்திலே நுழைவிக்கப்பட்டாரோ அவர்தான் வெற்றி பெற்றார் என்பதாக சொல்லுகின்றார். ஆம், உண்மையான வெற்றி என்பது மார்க்கத்தோடும் மறுமை வாழ்வோடும் தொடர்பான வெற்றி. அப்படியான வெற்றி பெற்ற ஒரு மனிதனால் தான் உலகத்திலே பிரயோசனமான மனிதனாக இருக்க முடியும். சமூகத்திலே இன்று பல புலமையாளர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களிடத்திலே மார்க்க உணர்வு மங்கி இருப்பதன் காரணமாக சமூகத்துக்கு பிரயோசனமற்றவர்களாக இருப்பதை நாம் காணுகின்றோம். அவ்வாறு இல்லாமல் எமது இளம் சந்ததியினர் எதிர்காலத்திலே நல்ல மார்க்க பற்றுள்ளவர்களாகவும் குர்ஆனை சுமந்தவர்களாகவும் வர வேண்டும். இந்த நிகழ்வு கூட அல்லாஹ்வுடைய கலாமை சிறப்பிக்கின்ற ஒரு நிகழ்வு.
அல்லாஹ்வுடைய கலாம் என்றால் அவனுடைய பேச்சு. அந்த பேச்சினை திருத்தமாக ஓதிய முப்பது முப்பது ஜுசுகளையும் நிறைவு செய்த மாணவர்களுக்கான நிகழ்விலே ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். உலகத்திலே இடம்பெறக்கூடிய நிகழ்வுகளில் சிறந்த ஒரு நிகழ்வுதான் அவனுடைய மார்க்கத்தை சிறப்பிக்கின்ற, அவனது குர்ஆனை சிறப்பிக்கின்ற நிகழ்வு. அந்த நிகழ்விலே நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். இவ்வாறான குர்ஆனிய கல்வியும் மார்க்க கல்வியும் வழங்கப்பட்டால் தான் எதிர்கால சந்ததியினரும் அந்த ஊரும் சிறப்படையும். ஓர் ஊர்வாசிகள் ஈமான் கொண்டு சாலிஹான் அமல்கள் செய்வார்களாக இருந்தால் அவர்களுக்கு வானம் பூமியுடைய பரக்கத்துகளை திறந்து கொடுப்போம் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே எமது பிள்ளைகளை மார்க்கத்தின் அடிப்படையிலும் குர்ஆனிய வாழ்க்கையின் அடிப்படையிலும் நாம் புடம்போட வேண்டும். அவர்கள் இன்று குர்ஆனை ஓதி முடித்தாலும் அவர்களை மார்க்க கல்விக்கூடங்களுக்கும் குர்ஆன் மரண கல்விக்கூடங்களுக்கும் அனுப்ப வேண்டும், முயற்சிக்க வேண்டும். அல்லாத போது ஒவ்வொரு நாளும் குர்ஆனிலே ஒரு ஐனையாவது ஓதுகின்ற ஒரு பழக்கத்தினை இந்த மாணவர்களிடம் நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவர்கள் வளர்ந்ததன் பிற்பாடு குர்ஆனை மறந்து விடுவார்கள். இன்று சமூகத்திலே சமூக விரோதம் செய்கின்றவர்கள் எவ்வாறு உருவாகின்றார்கள்? அவர்கள் வெறுமனே பூமியில் விழவில்லை, அவர்களும் குழந்தைகளாக சிறுவர்களாக இருந்தவர்கள் தான் இன்று குற்றவாளிகளாக இருக்கின்றார்கள். காரணம், அவர்கள் சிறுவயதிலே சரியாக பயிற்றுவிக்கப்படாதன் காரணமாக. எனவே நீங்கள் மார்க்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றவர்களாக மாற வேண்டும். அகதிய பாடசாலைகள் நடக்கின்றன, அந்த பாட வகுப்புகளுக்கு உங்கள் குழந்தைகளை அனுப்ப வேண்டும். குர்ஆனிய கலாபீடங்களுக்கு, மனன கலாபீடங்களுக்கு உங்கள் குழந்தைகளை அனுப்ப வேண்டும். எதிர்காலத்திலே இந்த சமூகத்துக்கு பிரயோசனமான பிரஜைகளாக உங்களது குழந்தைகள் வர வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யார் ஒரு மனி சமூகத்துக்கு மக்களுக்கு யார் பிரயோசனம் அளிக்கின்றாரோ அவர்தான் சிறந்த மனிதர் என்பதாக. எனவே நீங்கள் ஏனைய விடயங்களுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை விட குர்ஆனுக்கும் மார்க்க கல்விக்கும் முக்கியத்துவம் கொடுக்கின்றவர்களாக மாற வேண்டும். அவ்வாறு மாறினால் இந்த பிரதேசத்திலே இருக்கக்கூடிய நல்ல புத்திஜீவிகளை நல்ல புத்திஜீவிகள் உருவாகுவார்கள். இந்த சமூகம் ஒரு நல்ல சமூகமாக, இறைவன் விரும்புகின்ற சமூகமாக மாறும். நீங்களும் அவ்வாறு மாற வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் குறைந்தபட்சம் தொழுகையும் கூட இல்லாத மனிதர்களாக மாறுவார்கள். யாரிடத்திலே தொழுகை இல்லையோ அவருக்கு இஸ்லாத்திலே எந்த பங்கும் இல்லை. இன்று எங்களுக்கு சர்வ சாதாரணம் தொழுகையை விடுவது. தொழுகை யாரும் தொழுகை விடுவாரோ அவர் பெரும்பாவத்துக்கும் வாசலுக்கு வந்துவிட்டார் என்பதாக அல்லாஹ் தூதர் சொன்னார்கள். எனவே உங்களது குழந்தைகளை நீங்கள் குறைந்தபட்சம் தொழுகையாளிகளாக ஆக்க வேண்டுமாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு மார்க்க கல்வியையும் குர்ஆனுடைய கல்வியையும் வழங்க வேண்டும் என்று கூறி இந்த சந்தர்ப்பத்தை தந்தமைக்காக அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நிகழ்வுகளில் எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்து உரையாற்றி சென்ற இறக்காமம் பிரதேச செயலகத்தின் கலாச்சார உத்தியோகத்தர் ஏ ஆர் எஸ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொண்டு அல்லாஹு தஆலா அவருக்கு சிறந்த நற்கூலிகளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக நிகழ்வுகளில் அடுத்த அம்சமாக நினைவு சின்னம் ஒன்றும் சான்றிதழ்களும் வழங்கி வைக்கின்ற வைபவம் இடம்பெற இருக்கின்றது. இந்த நினைவு சின்னத்தையும் சான்றிதழ்களையும் வழங்கி வைப்பதற்காக நான் இங்கு அன்போடு அழைப்பது இறக்காமம் சலபி கல்லூரியின் விரிவுரையாளர் நஜாப் மதனி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். இந்த சான்றிதழ்களையும் நினைவு சின்னத்தினையும் வழங்கி வைப்பதற்காக இந்த நினைவு சின்னத்தினையும் சான்றிதழ்களையும் பெற்றுக் கொள்வதற்காக நான் இங்கு அன்போடு அழைப்பது முகமது பெரோஸ் ஹாதிக் ஜாத் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். நினைவு சின்னத்தினையும் சான்றிதழ்களையும் வழங்கி வைத்த நஜாப் மதனி அவர்களுக்கு இந்த நேரத்திலே மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொள்கின்றேன். நிகழ்வுகளில் அடுத்த அம்சமாக இடம்பெற இருக்கின்றது அன்றாடம் ஓடக்கூடிய சிறிய துஆக்கள் பற்றிய நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. இதனை வழங்குவதற்காக ஆர் மைசம், ஆர் ஐனி அல்சமா, என் எம் நசீரா, இஸ்ரத், என் ஆயிஷா, நில்வர், ஆர் மிஸ் மிப்சல் ஆகிய மாணவ செல்வங்களை இந்த இடத்துக்கு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் என் அன்பின் பணிவு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனிடம் பொறுப்பு சாட்டும் போது தவக்கல்து அலல்லாஹி, அல்லாஹ் மீது பொறுப்பு சாட்டுகின்றேன். நன்றி, வஸ்ஸலாம். அனைவருக்கும் அன்பின் பணி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முஸ்லிம் சிரிக்கக் கண்டால் அல்ஹக் அல்லாஹ் சின்னக அல்லாஹ் உங்களை சந்தோஷமாக. நன்றி. அனைவருக்கும் அன்பின் ப- அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாதுகாவல் தேடும் போது அஊது பில்லாஹ், அல்லாஹ் உங்கள் பாதுகாவல் தேடுகின்றேன். நன்றி.
அனைவருக்கும் அன்பின் பணிவு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாவம் மன்னிப்பின் போது அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்வின் இடத்தில் பாவம் மன்னிப்பு கேட்கின்றேன். நன்றி, வசலாம்.
இடம்பெற இருக்கின்றது. மறுமை நாளை நம்புவது பற்றிய ஒரு உரையை வழங்குவதற்காக ஆர் ரஹா குல்தும் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். மறுமை நாளை நம்புவது பற்றிய நிகழ்வினை வழங்குவதற்காக ஆர் ரஹா குல்தும் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறுமை நாளை நம்புவது பற்றி உங்களிடம் பேச வந்துள்ளேன். ஈமான் கொள்ள வேண்டிய விடயங்களுள் மறுமை நாளை நம்புவது ஐந்தாவது அம்சமாகும். மறுமை நாளில் நான்கு விடயங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக நடைபெறும். முதலாவது, உலகம் முழுமையாக அழியும். இரண்டாவது, மனிதர்கள் அனைவரும் உயிர் பெற்றெழுதல். மூன்றாவது, விசாரணைக்கு முகம் கொடுத்தல். நான்காவது, நன்மை செய்தவர்கள் சுவனமும் தீமை செய்தவர்கள் நரகமும் செல்ல வேண்டும். நன்றி, வசலாம்.
நன்றி, நன்றி. மறுமை நாளை நம்புவது பற்றிய உரையினை வழங்கிச் சென்ற ஆர் ரஹா குல்தும் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொண்டு நிகழ்வில் அடுத்த அம்சமாக இடம்பெற காத்திருக்கின்றது கலா கதிர் என்றால் என்ன என்கின்ற நிகழ்வு. அந்த பேச்சினை பேசுவதற்காக ஏ அசீஃபா கைஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். கலா கதிர் என்றால் என்ன என்ற பேச்சினை பேசுவதற்காக ஏ அசீஃபா கைஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
கலாகதிர் என்றால் என்ன? ஈமான் கொள்ள வேண்டிய விடயங்கள் கலாகதிரை நம்புவது ஆறாவது அம்சமாகும். கலாகதிர் என்றால் அல்லாஹ் ஏற்கனவே லவ்ஹுல் மஹ்ஃபூஸிலே எழுதி வைத்தபடியே அனைத்தும் நடைபெறுகின்றன என்று நம்புவதாகும்.
நன்றி. கலாகாதிர் என்றால் என்ன என்ற பேச்சினை பேசிச் சென்ற அசீஃபா கைஸ் அவர்களுக்கு நன்றி. நிகழ்வின் அடுத்த அம்சமாக மறுமை நாளின் அடையாளங்கள் பற்றிய பேச்சினை பேசுவதற்காக ஹஸ்னா ஹாதி அவரோடு இணைந்து எம் ஐ சாரா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். மறுமை நாளின் அடையாளங்கள் பற்றிய பேச்சினை பேசுவதற்காக.
அனைவருக்கும் அன்பின் பணிவு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறுமை நாளில் அடையாளங்கள் இரண்டு வகைப்படும். சிறிய அடையாளங்கள் சிறிய அடையாளங்களில் நடந்து கொண்டிருப்பவை நடந்து முடிந்தவையிலும் அடங்கும். முதலாவது நபி ஸல்லல்லாஹு அவர்களின் வருகை. இரண்டாவது நான் நபியென வாதம் புரிவோரின் வருகை. மூன்றாவது செல்வம் பெறுதல். நான்காவது சந்திரன் பிளக்கப்பட்டமை. ஐந்தாவது பள்ளிவாசல்கள் அலங்கரிக்கப்படல். ஆறாவது உயர்ந்த கட்டிடங்கள் பெறவும். ஏழாவது பூகம்பம், காலம் சுருங்கும், கொலை அதிகரிக்கும்.
நான் கியாமத் நாளின் பெரிய அடையாளங்கள் நடக்க இருக்கும் அடையாளங்கள் பற்றி பேச வந்துள்ளேன். முதலாவது மஹ்தி அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகை. இரண்டாவது தஜ்ஜால் வெளிப்படுதல். மூன்றாவது ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் வானிலிருந்து இறங்குதல். நான்காவது யஹ்ஜூஜ் மஹ்ஜூஜ் கூட்டம் வெளியாகுதல். ஐந்தாவது தாபதுல் அரு என்ற பிராணி வெளியாகுதல். ஆறாவது சூரியன் மேற்கில் உதித்தல். நன்றி வசலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அம்மா யதஸாலூன் அனின் நபஇல் அஸீம் அல்லதீ ஹும் ஃபீஹி முக்தலிஃபூன். கல்லா சயஅலமூன் ஸும்ம கல்லா சயஅலமூன். அலம் நஜ்அலில் அர்ள மிஹாதா வல் ஜிபால அவ்தாதா வഖலக்னாகும் அஸ்வாஜா வஜஅல்னா நௌமக்கும் சுபாதா வஜஅல்னா அல்லைல லிபாஸா வஜஅல்னா அன்-நஹார معاشا وبنينا فوقكم سبعا شدادا. صدق الله العظيم.
நன்றி. அந்த இனிமையான குரலில் அழகாக சிறப்பான முறையில் ஓதிச் சென்ற அந்த மாணவ செல்வத்துக்கு அல்லாஹு தாலா சிறந்த நற்கூலிகளையும் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் பிரார்த்தித்தவனாக நிகழ்.